வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு நெல் அறுவடை செய்யும் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நெல் அறுவடை செய்யும் இயந்திரம் வந்து மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. மிக தெளிவான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. ஆர்சி புக்கு நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா John Deere 5310 டிராக்டரில் வந்து இது வந்து போட்டிருக்காங்க. Standard பெட்டிங்க. 55 HP power கொண்ட இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 வீல் டிரைவ் ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. பெட்டி பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. கட்டர் பாரு, ட்ரம்மு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் வந்து எல்லாமே தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற டிராக்டர் சம்மந்தமான விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின், முன்னாடி கட்டர் பார்னுடைய ட்ரம்மு, கட்டர் பார் எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் அறுவடை செய்யும் இயந்திரம் வந்து தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த நெல் அறுவடை செய்யும் இயந்திரம் வந்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 10,80,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பெட்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். பெட்டி பார்த்திங்கன்னா தரமான கண்டிஷனில் இருக்குங்க. உள்ள இன்டீரியரு வெளிப்பக்கம் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. எந்த செலவுமே கிடையாதுங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய நெல் அறுவடை செய்யும் இயந்திரங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸை வச்சுருக்கிறாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடியதுங்க. பின்னாடி சைடு எல்லாமே தெளிவாக திரும்ப வியூ பண்ணிங்க பார்த்துங்க. செயின் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் அரிசல் பொரிசல் அரிப்பு கிரிப்பு எதுவும் இல்லாமல் நல்லா தரமான கண்டிஷனில் வச்சுருக்கிறாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.